ஆறு மாதங்கள் கழித்து சம்பவத்திற்கு துப்பு கிடைத்தது. திணறி போன போலீசாருக்கு மூச்சு வந்தது எப்படி? ஆள் அரவமின்றி வனப்பகுதியில் கேட்பாரற்று கிடந்த கிழவி தலைப்பகுதியில் பலத்த ஆயுதங்களால் தாக்கி சம்பவம் செய்தது அம்பலம். ஆறு மாதங்களாக மூதாட்டி உயிரிழப்பில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் திணறிய காவல்துறை கிழவிக்கு உணவளிக்க வந்த சிறுவனை பிடித்து விசாரித்த போதுதான் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள். அப்படி என்ன கிழவிக்கு சிறுவனால் நேர்ந்த விஷயம் பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே இருக்கின்ற சின்னத்தம்பி நாடலூர் பகுதியைச் சேர்ந்தவங்க தான் இந்த மூதாட்டி. பொண்ணுக்கிளி என்ற இந்த மூதாட்டியின் கணவர் சில ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்த நிலையில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேலான இந்த மூதாட்டி பொண்ணுக்கிளி தனியாக வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. இந்த மூதாட்டிக்கு யாரும் போக முடியாத இடத்தில் மூதாட்டி சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி மூதாட்டியின் மரணம் குறித்து விசாரித்து வந்தனர். குடும்பத்தினர், அக்கம் பக்கத்தினர், கிராம மக்கள் என ஒன்று விடாமல் துளாவி எடுத்த காவல்துறைக்கு அடிமேல் அடியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக விசாரணையில் எந்த அசைவும் இல்லாமல் போலீசார் திணறியிருந்தனர். இந்த நிலையில்தான் மூதாட்டி உயிருடன் இருந்த சமயத்தில் நாள்தோறும் சாப்பாடு கொடுத்து வந்த பதினேழு வயது சிறுவனிடம் போலீசார் விசாரித்த போதுதான் அந்த துப்பு கிடைத்தது. அந்த சிறுவன் அளித்த தகவல் அனைத்தும் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால் உஷாரான காவல்துறையினர் சிறுவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை நடத்திய போது மூதாட்டி உயிரிழப்புக்கான காரணம் தெரிய வந்தது. மூதாட்டி பொண்ணு கிளிக்கு குழந்தைகள் யாரும் இல்லை என கூறப்படுகிறது. அவரது உறவினரான கனி என்பவர் மூதாட்டியை கவனித்து வந்துள்ளார். உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் கனியும் அவரது மனைவியும் தான் பொண்ணுக்கிளியை கவனித்து வந்துள்ளனர். இதேபோன்று மூதாட்டிக்கு தேவையான உணவுகளையும் அளித்து வந்துள்ளனர். இதனால் கனி மீது நம்பிக்கை கொண்ட மூதாட்டி சொத்தில் ஒரு பகுதியை அவருக்கு எழுதி கொடுத்துள்ளார். சொத்து கிடைத்தவுடன் கனியின் நடவடிக்கை சில மாற்றங்களை பார்த்தார் பொண்ணுக்கிளி. நன்றாக உணவளித்து வந்து பராமரித்து வந்த அவரை பராமரிக்காமல் தவிர்த்து வந்துள்ளார். இதனால் மன வேதனையில் தவறு செய்துவிட்டோமோ என நினைத்திருந்த நிலையில் தான் அளித்த சொத்தை திருப்பி தருமாறு கனியிடம் பொண்ணுக்கிளி கேட்டுள்ளார். இது தொடர்பாக இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு மூண்டுள்ளது. ஒரு படி மேலே சென்ற மூதாட்டி பொண்ணுக்கிளி இது தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் வழக்கு கனி பக்கம் திரும்பியதால் மூதாட்டிக்கு ஆத்திரம் தாங்கவில்லை. கனி குடும்பத்தை பார்க்கும் இடமெல்லாம் திட்டி தீர்த்து வந்துள்ளார். சம்பவத்தன்று தனக்கு சொந்தமான நிலத்திற்கு சென்றிருக்கிறார் பொண்ணுக்கிளி. அங்கு தன்னுடைய வளர்ப்பு நாயை தேடி வந்த கனியின் பதினேழு வயது மகனை பார்த்து மூதாட்டி தகாத வார்த்தைகளால் பேசி விரட்டியுள்ளார்.
இதனை அறிந்த சிறுவனின் பெற்றோரையும் பொண்ணுக்கிளி வசைப்பாடியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிறுவன் அங்கு போட்டிருந்த இரும்பு கம்பியை வைத்து பொண்ணுக்கிளியை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கழித்து பொண்ணுக்கிளியின் உயிரிழப்புக்கு காரணமானவன் ஒரு சிறுவன் என காவல்துறை கண்டுபிடித்தது. பின்னர் பதினேழு வயது சிறுவனை கைது செய்த போலீசார் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். சொத்தை ஏமாற்றி எழுதி வாங்கிய பெற்றோரை பொண்ணுக்கிளி தகாத வார்த்தைகளால் திட்டியதால் சிறுவன் அடித்து கொன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.